கரூர் சந்திப்பு ஏறத்தாழ கேன்சல் தான். அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக காய் நகர்த்துவதாக நினைத்து கொண்டு மக்களை திரட்டுவதற்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு பெர்மிஷன் கேட்கறது வேற. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்ப்பதற்கு எதுக்கு காவல்துறையினுடைய பெர்மிஷன்? பாதிக்கப்பட்ட குடும்பங்கிற
மீண்டும் vijay வந்து மக்களை சந்திக்க வராருன்னா அப்ப மீண்டும் அங்க ஒரு கூட்டம் நெரிசல் வருது.
விளம்பரப்படுத்தாமல் இருந்தா எந்த கூட்டமுமே வராது, கட்சிக்காரங்க கூட வரமாட்டான். டெல்லிக்கு போய் aadhav arjuna தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை தட்டி இதற்கான ஒரு மாற்று ஏற்பாட்டை செய்திருக்கிறாரு. இந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு டம்மி பீஸு, அவர் வந்து கட்சியை வந்து வழி நடத்துறதுனால தான் இந்த மாதிரியான தகராறுலாம் வருது. புஸ்ஸி ஆனந்த் மேல வந்து குற்றச்சாட்டை வந்து சொல்லிட்டு கட்சியை முழுமையாக கைப்பற்றுவதற்கு aadhav arjuna
இந்த ஒரு கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து dmk சைட்ல இருந்து ஒரு சீக்ரெட் சர்வே ஒன்று நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகம் கட்சி தனியா போட்டிடுறாங்க அப்படின்னா இருபத்தி மூணு சதவீதம் தான் வந்து வாக்கு பெறுவாங்க.
தவெகவினுடைய செல்வாக்கு என்பது கரூர் சம்பவத்திற்கு பின்னால் சரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அவருடைய கட்சிக்காரர்களாக தன்னை கருதி கொள்கிறவர்கள் வேண்டுமானால் vijay செல்வாக்கு மாறவே இல்லை என்று பிடிவாதமாக நம்மளோட விதண்டாவாதமாக பேசலாம். ஆனால்
தவெக கட்சி வந்து என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சால் முப்பத்தைந்து சதவீதம் வாக்குகள் வந்து பெறுவாங்க.
edappadi palanisamy யை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு vijay எதுக்கு வேலை செய்யணும்? தன்னை எம்ஜிஆராகவே கருதி கொண்டிருக்கிற விஜயினுடைய வளர்ச்சி என்பது அதிமுகவை தானே பாதிக்கும்.
vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தவெக தொண்டர்கள் யாருமே வந்து தீபாவளி கொண்டாடாதீங்க அப்படி.
அப்புறம் ஏன் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க? கொண்டாடாதேன்னு சொன்னா கொண்டாடாம இருப்பாங்களா? விஜயே சொல்லிட்டாரு, விஜய்க்கு தீபாவளி கிடையாது, அவர் கிறிஸ்தவர். தீபாவளி கொண்டாடாதீர்கள் என்பதல்ல, இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன?
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பது அரசியல் விமர்சகர் ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமா வந்து vijay அவர்கள் கரூர் மக்களை போய் சந்திக்கிறாரு அப்படின்னு சொல்லி பல செய்திகள் வந்து வந்துட்டு இருந்தது. தீபாவளிக்கு முன்னாடி வந்து அவர் கண்டிப்பா மக்களை சந்திப்பார் அப்படின்ற மாதிரியும் சொல்லப்படுது. இப்போ வந்து தீபாவளிக்கு அப்புறமா அதுக்கு அடுத்த கட்ட பிளான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் இந்த கரூர் சந்திப்பு வந்து கேன்சல் ஆகியிருக்குன்ற மாதிரியும் சில செய்திகள் வந்து வெளியாகிருக்கு. இதுல எது உண்மை, நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கரூர் சந்திப்பு ஏறத்தாழ கேன்சல் தான். இப்போதைக்கு அதற்கான திட்டம் எதுவுமே உறுதி செய்யப்படவில்லை. அவங்க ரொம்ப சாமர்த்தியமாக காய் நகர்த்துவதாக நினைத்து கொண்டு வேண்டுமென்றே பெர்மிஷன் கேட்கிறாங்க. நீங்க மக்களை திரட்டுவதற்கு பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு பெர்மிஷன் கேட்கறது வேற. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் பார்ப்பதற்கு எதுக்கு காவல்துறையினுடைய பெர்மிஷன்? தனி மனித சந்திப்பு போன்றதான அது. ஒவ்வொரு குடும்பமும் பாதிக்கப்பட்ட குடும்பங்கிற
மீண்டும் vijay வந்து மக்களை சந்திக்க வராருன்னா அப்ப மீண்டும் அங்க ஒரு கூட்டம் நெரிசல் வருது.
விளம்பரப்படுத்தாமல் இருந்தா எந்த கூட்டமுமே வராது, கட்சிக்காரங்க கூட வரமாட்டான். விளம்பரப்படுத்துவது அப்படிங்கிற நீங்க ஒரு வேலை திட்டமாக இதை ஆரம்பித்து நீங்க வந்து அதோ வருகிறார், இதோ வருகிறார், ஆகாய மார்க்கமாக வருகிறார், சாலை மார்க்கமாக வருகிறார், இந்த வழியா வர்றாரு, அந்த வழியா வர்றாருன்னு பிளக்ஸ் போர்டு பேனர் வைக்கிறது என்று நீங்க வந்து கலாபரமாக நீங்கள் ஏதேனும் ஒன்றை வந்து குட்டி கலட்டா பண்ணாம யோக்கியமாக நீங்கள் வந்து நடத்துனீங்கன்னா பிரச்சனை கிடையாது. இப்போ நீங்கள் அனிதா வந்து நீட் தேர்வினுடைய இதுக்காக வேண்டி உயிரை மாய்த்து கொண்ட போதே வீட்டுக்கு போகும்போது அவர் என்ன பெரிய படை பட்டாளத்துடைய போனார்? அங்கே மட்டும் ஏன் நெரிசல் வரல? அப்போ அவர் சினிமா நடிகரா இல்லையா? அப்போ அவர் இன்ஜினியராக இருந்தார் அதுக்கு முன்னாடியே. சரி, இப்போ திருப்புவனம் அஜித்குமார் என்கிற மரணம், காவல்துறை சித்திரவதை மரணத்தில் பாதிக்கப்பட்ட அந்த இளைஞரை பார்ப்பதற்கு அந்த வீட்டுக்கு போனார்ல, எப்படி போனார்? அப்போ நீங்கள் விளம்பரப்படுத்தாமல் சத்தம் இல்லாமல் போனீங்கன்னா போயிட்டு வந்துடலாம்.
இல்ல அது வந்து ஒருத்தருடைய வீடு தான் சார். இது நாற்பத்தி ஒரு வீட்டுக்கும் வந்து ஒரு போயிட்டு வரணும் இல்லையா?
நாற்பத்தி ஒரு வீட்டுக்கு நீங்கள் போங்க, யார்கிட்டையுமே சொல்லாதீங்க எப்போ போகிறோங்கிறத. யாரிடத்துல நீங்கள் சொல்லாமல் போனீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது. நாற்பத்தொரு வீட்டுக்கு போகிறதுல என்ன பிரச்சனை இருக்குது? நாற்பத்தொரு வீட்டில் என்ன பெரிய சிக்கல் வரப்போகுது? அது ஒன்றுமே வராது. அதனால் அது வந்து கல்யாண மண்டபத்தில் வச்சு கொடுக்குறதா, இல்லை வந்து ஹோட்டலில் சந்திச்சு நாற்பத்தோரு குடும்பத்தை வர வச்சு கொடுக்குறதா, பணம் கொடுக்குறதா, நிவாரணம் கொடுக்குறதா, இன்னும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க அவங்க. இதற்கு இடையில என்ன நடந்துருச்சுன்னா, தலைமறைவானதற்கு பின்பு டெல்லிக்கு போய் aadhav arjuna தான் சுப்ரீம் கோர்ட்டினுடைய கதவை தட்டி இதற்கான ஒரு மாற்று ஏற்பாட்டை செய்திருக்கிறாரு, சிபிஐ விசாரணைக்கான ஏற்பாட்டை செய்திருக்கிறாருங்கிறதுனால இந்த புஸ்ஸி ஆனந்த் ஒரு டம்மி பீஸு, அவர் வந்து கட்சியை வந்து வழி நடத்துறதுனால தான் இந்த மாதிரியான தகராறுலாம் வருது, இந்த மாதிரியான நெரிசல் மரணத்துக்கெல்லாம் நிர்வாக சீர்கேடு காரணம் அப்படின்னு முழு பொறுப்பையும் புஸ்ஸி ஆனந்த் மேலே வந்து குற்றச்சாட்டை வந்து சொல்லிட்டு கட்சியை முழுமையாக கைப்பற்றுவதற்கு aadhav arjuna முயற்சி செய்கிறார். ஃபுல் கண்ட்ரோல் நான் தான், இனிமே நான் சொல்றதை vijay கேட்டா போதும் அப்படிங்கிற இடத்தை நோக்கி aadhav arjuna வந்து அடுத்த காய் நகரத்தை தொடங்கி விட்டார் என்பது முக்கியமான செய்தியார். அதனால இந்த கட்சி வந்து இவ்வளவு நாளா வந்து தொடக்க நிலையில வந்து உருவானதுல ஒரு ரசிகர் மன்ற செயல்பாட்டில் முக்கிய பொறுப்பு வகித்த புஸ்ஸி ஆனந்தை ஓரங்கட்டுகிற வேலை நடக்கிறது. அவர் விரைவில் ஓரங்கட்டப்படுவார்
புஸ்ஸி ஆனந்த் வந்து கட்சியிலிருந்தே ஓரங்கட்டப்படுவார் சார்.
ஓரங்கட்டப்படுவார்.
சார் அதே மாதிரி வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ இந்த ஒரு வழக்கு வந்து சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. சிபிஐயும் அதுக்கான விசாரணை வந்து இப்போ ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம வந்து மதுரையை சேர்ந்த ஒரு வழக்கறிஞர் வந்து தவெக கட்சியினுடைய அங்கீகாரத்தை வந்து தூக்கணும், அதை அகற்றணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு சார். ஆனா உயர்நீதிமன்றம் வந்து தவெக கட்சி அங்கீகாரப்பட்ட கட்சியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சிக்குற விஷயமா இப்ப மாறி இருக்குல்ல சார்?
இல்லை, எந்த அரசியல் கட்சியுமே பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி என்று ஒன்று, ரிஜிஸ்டர் பார்ட்டின்னு சொல்லுவாங்க. அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று இருக்கு. ரெகக்னேஷன் பார்ட்டிங்கிறது வேற. நீங்கள் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சிங்கிற இடத்துல தான் அவங்க தேர்தலையே சந்திக்கலாம். எப்ப அங்கீகாரம் பெற்ற அரசியல் கட்சியா மாறும்னா, தேர்தலை சந்தித்து குறிப்பிடத்தக்க வாக்கு சதவீதத்தை பெறுகிற போதுதான் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக அது வந்து ஏற்றுக்கொள்ளப்படும். இப்போ சமீபத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி, நாம் தமிழர் கட்சி அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று தேர்தல் ஆணையம் வந்து அதற்கான சான்றுகளை வழங்குறாங்க. அது வந்து தொடக்க நிலையில இருக்கு தவெக. அதனால அது அதனுடைய அங்கீகாரத்தை ரத்து செய்யுங்கன்னு கேட்க முடியும். ஏன்னா அதுக்கு அங்கீகாரமே இல்லையே, இருந்தா தானே ரத்து செய்ய முடியும். அவன் பதிவு செஞ்சு வச்சிருக்கான் அவ்வளவுதானே தவிர அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அல்ல. அவர் ஒரு ஆர்வ கோளாறுல ஏதோ ஒருத்தர் மனு போட்டிருக்காரு கோர்ட்ல.
இந்த ஒரு கரூர் சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்து dmk சைட்ல இருந்து ஒரு சீக்ரெட் சர்வே ஒன்று நடந்திருக்கு. அதுல வந்து தமிழக வெற்றி கழகம் கட்சி தனியா போட்டிடுறாங்க அப்படின்னா இருபத்தி மூணு சதவீதம் தான் வந்து அவங்க ஓட்டு வாக்கு பெறுவாங்க அப்படின்ற மாதிரி சில சர்வேஸ்லாம் போயிட்டு இருக்கு சார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது vijay அவர்களுக்கு இருபத்தி மூணு சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்ற ஒரு கருத்தை வந்து முன்வைக்கிறார். எனக்கு தெரிந்து தவெகவினுடைய செல்வாக்கு என்பது கரூர் சம்பவத்திற்கு பின்னால் சரிந்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அவரிடத்திலே உதவி பெற விரும்புகிறவர்கள், அவரை நேசிக்கிறவர்கள், ரசிகர்களாக இருக்கிறவங்க, அவருடைய கட்சிக்காரர்களாக தன்னை கருதி கொள்கிறவர்கள் வேண்டுமானால் vijay செல்வாக்கு மாறவே இல்லை என்று பிடிவாதமாக நம்மளோட விதண்டாவாதமாக பேசலாம். ஆனால் பொதுமக்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி உயிரிழப்புகள் ஏற்படுகிற போது ஒரு கூட்டமே நடத்த தெரியலையே உன்னால, உன்னால ஒரு கட்சியை நடத்த தெரியலையே, நீ என்ன ஆட்சி ஆள போற, எப்படி மக்களை பாதுகாக்க போற, நீ இருபத்தி மூணு சதவீத வாக்கு வந்து vijayக்கு வந்து அப்படியே இருக்கிறது என்று சொல்வதெல்லாம் ஒரு கற்பனையான ஒரு பேச்சு. ஏறத்தாழ பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக கட்சி நடத்தி வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி சமீபத்தில் தான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீதம் என்று வந்திருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சியெல்லாம் ஏறத்தாழ வந்து நமக்கு தெரிந்து ஒரு முப்பது ஆண்டு கால அரசியல், மிக நீண்ட அரசியல்ல அவங்க இருக்கிறாங்க. அவர்கள் இப்பொழுதுதான் அங்கீகாரம் பெற்றிருக்கிறார்கள். அதனால மிகப்பெரிய கட்டமைப்பு எதுவுமே இல்லாத பட்சத்தில் அவர்களுக்கு பெரிய வாக்கு வங்கி வந்து விடும் என்று சொல்வது என்பது ஒரு கற்பனையான ஒரு விஷயமா நான் பார்க்கிறேன். ஆனா இளைஞர்களா இருக்கிறவங்க, முதல் தலைமுறை வாக்காளராக இருக்கிறவங்க, ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸா இருக்கிறவங்கல்ல அவர் மீது ஒரு கூட்டம் வந்து அலைமோதுகிறது, ஒரு இளைஞர் படை வந்து அவரை நம்புகிறது, அல்லது ஒரு இளம் பெண்கள் கூட்டம் வந்து அவரை நம்புகிறது, இதெல்லாம் நம்ம வந்து ஏற்கிறோம். ஆனா அது அதிகார மையமா மாறுமா? அது ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது. முப்பது சதவீத வாக்கு வங்கியை யார் தாண்டுகிறார்களோ அவர்கள் மட்டும்தான் அதிகார மையமாக மாற முடியும்.
அந்த சர்வேல இன்னொரு விஷயம் போட்டிருக்கு சார். என்னன்னா, இப்போ தவெக கட்சி வந்து என்டிஏ கூட்டணியில் இணைஞ்சால், அதாவது அதிமுக, பாஜக, தவெக இந்த மூன்று கட்சியும் வந்து ஒண்ணா இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தைந்து சதவீதம் வாக்குகள் வந்து பெறுவாங்க.
இப்ப தவெகவும் அதிமுகவும் பாஜகவும் ஒன்று கூடுனா முதலமைச்சர் வேட்பாளராக யாரை முன்னிலைப்படுத்துவார்?
அது ஒரு போட்டியா தானே.
edappadi palanisamy தான் என்டிஏ கூட்டணியின் முதல்வர் வேட்பாளராக இருக்கிறார், அல்லது அதிமுக தான் தலைமை வகிக்கிறது.
அப்ப எடப்பாடி பழனிசாமிக்கு முதலமைச்சராவதற்கு மறுபடியும் வாய்ப்பு தாருங்கள் என்று தெரு தெருவா போய் vijay கேட்பாரா? கேட்க மாட்டார். ஏன்னா அணில்கள் ஒப்புக்கொள்ள மாட்டார்கள். அவருடைய கட்சிக்காரர்கள் வந்து எடப்பாடி பழனி தன்னுடைய தலைவர் தான் வந்து முதலமைச்சராகணும், vijay தான் முதலமைச்சராக வேண்டும் என்றுதான் தவெகவுடைய ரசிகர்கள் நம்புவார்களே தவிர, அந்த கட்சிக்காரர்கள் ஏற்பார்களே தவிர, எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் ஆக்குறதுக்கு vijay எதுக்கு வேலை செய்யணும்? அப்போ ஹீரோயிசம் அடிபட்டு போகுது. சரி பரவாயில்ல, விஜயே முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கட்டும் அப்படின்னு edappadi palanisamy ஒப்புக்கொள்வாரா? vijay வந்து முதலமைச்சர் ஆவதற்கு கனவு கண்டு கொண்டிருக்கிறார். ஆனால் edappadi palanisamy நாலரை ஆண்டு காலம் முதலமைச்சராகவே இருந்திருக்கிறார். எனவே எடப்பாடி ஒரு நாளும் சிஎம் கேண்டிடேட்டா வந்து விஜயை ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப யாராவது ஒருத்தர் காம்ப்ரமைஸ் பண்ணணும்ல. அப்ப vijay விட்டு கொடுக்குறாரு, அவர் துணை முத முதலமைச்சராகலாம் என்றெல்லாம் ஏதேனும் ஒரு நிபந்தனைகளை, சில ஆலோசனைகளை அவர்கள் நடத்தினாலும் அது கிரவுண்ட் லெவலில் எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எனக்கு தெரிஞ்சு விஜயினுடைய வருகை என்பது அதிமுகவை தான் ரொம்பவும் பாதிக்கும். ஏன்னா அதிமுகவிலே இருந்து ஓபிஎஸ் விலக்கி வைக்கப்பட்டதற்கு பின்னால், டிடிவி தினகரன் போன்றவர்கள்லாம் பிரிந்து சென்றதற்கு பின்னால், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் விலகி நிற்கிற இந்த காலகட்டங்களிலே அல்லது விலக்கப்பட்ட இந்த காலகட்டங்களிலே அதிமுகவினுடைய வாக்கு வங்கி தென் மாவட்டங்களிலே சரிந்திருக்கிறது. பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இரண்டாவது இடத்துல கூட அதிமுக இல்லாம போயிருக்கு நாடாளுமன்ற தேர்தலில். அப்ப அதிமுகவினுடைய வாக்கு வங்கி சரிவதற்கு விஜயை கூட வச்சுக்கிறது மூலமாக தங்கள் வாக்கு வங்கி கூடிவிடும் என்று அவர்கள் நினைத்தால் அவர் அதிமுகவை கைப்பற்றுற வேலையில செய்யறாரு. எம்ஜிஆர் என்னென்னலாம் பேசினாரு, அண்ணா தான் எனக்கு தலைவர், அதே மாதிரி இவரும் சொல்றாரு. தன்னை எம்ஜிஆராகவே கருதி கொண்டிருக்கிற விஜயினுடைய வளர்ச்சி என்பது அதிமுகவை தானே பாதிக்கும். அடுத்த கலைஞர் நான் தானே அவர் சொல்லல, சொல்லவும் முடியாது. ஆனா அடுத்த எம்ஜிஆர் நான் தான் சொல்ல வர்றாரு. அதனால அதிமுகவுக்கு அது வீழ்ச்சியாக அமையும். ஒருவேளை அவரை அங்கீகரித்தால், விஜயை அங்கீகரித்தால் எதிர்காலத்திலே அதிமுக காணாமல் போவதற்கான கதவை திறந்து வைத்தது போல ஆகிவிடுமே. அதனால எடப்பாடி பழனிசாமிக்கு vijay வளர்வது என்பது நல்ல விஷயம் கிடையாது. பல பேர் என்ன சொல்லுவான், உதயநிதிக்கு தான் ஒரு போட்டி, ஏன்னா ஸ்டாலினை வீழ்த்த முடியாது, மீண்டும் ஸ்டாலினுடைய ஆட்சி தான் வரும் என்பது சி ஓட்டர்ஸ்ல இருந்து எல்லாருடைய கருத்து கணிப்புமே செல்வாக்கு மிக்க கூட்டணியோடு ஸ்டாலின் வந்து மீண்டும் இரண்டாவது முறை முதலமைச்சர் ஆவார் என்பதுதான் இன்றைக்கு இந்த நிமிடம் வரைக்குமான நிகழ்கால உண்மையாக இருக்கிறது. அதான் நிஜம்.
இந்த சர்வேல வந்து திமுகக்கு முக்கியமான ஒரு போட்டியை வந்து தமிழக வெற்றி கழகம் தான். ஏன்னா vijay அவர்கள் தனியா நின்னார்னா மற்ற கட்சிகளுடைய ஓட்டுகள் வந்து பிரிஞ்சு தவெக கட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கிறப்போ முக்கியமான ஒரு போட்டியை வந்து தவெக கட்சியா தான் இருக்குன்றதும் அந்த சர்வேல வந்து டீட்டெயிலாக போட்டிருக்கு.
இல்லை, அது வந்து நம்ம எப்படி நம்ப முடியும்? தமிழ்நாட்டில் பாஜக பதினோரு சதவீத வாக்கு வங்கி வைத்திருக்கிறார். சென்ற முறை அவர்களுடைய கூட்டணியோடு சேர்த்தே பதினெட்டு சதவீதம் வரைக்குமான வாக்கு வங்கி இருப்பதாக அவர்கள் கூட்டணி கணக்கையும் சேர்த்து சொல்கிறார்கள். அதிமுக இருபது சதவீத வாக்கு வங்கியை சென்ற நாடாளுமன்ற தேர்தலிலே பெற்றிருக்கிறார்கள். அப்ப இவர்கள்லாம் நிரூபிக்கப்பட்ட சக்திகள். அதிமுகவினுடைய வாக்கு வங்கி என்பது நிரூபிக்கப்பட்டது, பாஜகவினுடைய வாக்கு வங்கி நிரூபிக்கப்பட்டது, விஜயனுடைய வாக்கு வங்கி என்பது நிரூபிக்கப்பட்டது அல்ல. இந்த முறை அவர் தனித்து நின்று எனக்கு இத்தனை சதவீத வாக்கு வங்கி இருக்கிறது என்பதை தெரியப்படுத்தினாதான், உறுதிப்படுத்தினாதான் அதுக்கு பின்புதான் அவரை எந்த இடத்திலே வைக்க வேண்டும், அவரை வந்து துணை முதலமைச்சராக வைக்க வேண்டுமா, அவரை முதல்வர் வேட்பாளராக வைக்க வேண்டுமா, எத்தனை சீட்டு கொடுப்பது என்கிற டிஸ்கஷன் வரும். அதனால ஒருவருக்கு வந்து பெருசா ஒரு இமேஜ் இருக்கு. இப்போ அப்படித்தானே விஜயகாந்த சொன்னாங்க, ஒரு ச மக்களோடும் ஆண்டவனோடும் தான் கூட்டணின்னு ஆரம்பிச்சாரு. அப்புறம் தனியாக ரெண்டு தாக்கு பிடிக்க முடியல, ஏடிஎம்கே கூட்டணிக்கு போனாரு. அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்ததுனால எதிர்கட்சி தலைவர் ஆனாரு. எதிர்கட்சி தலைவர் ஆயிட்டான், இனி என்ன இருக்கு நமக்கு அரசியல்ல, அடுத்த முதலமைச்சர் தான் இருக்குன்னு நினைச்சாரு. மக்கள் நல கூட்டணியில வைகோல இருந்து திருமாவளவன், இடதுசாரிகள் என்று சொல்லக்கூடிய இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகள் எல்லாரும் சேர்ந்து ஆதரிச்சாங்க விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்று. அந்த தேர்தலில் அவரால் சட்டமன்ற உறுப்பினராக கூட ஆக முடியல. எம்எல்ஏ எலெக்ஷன்லேயே தோத்து போயிட்டாங்க எல்லாருமே, எல்லாருமே கூண்டோட காலி. அதனால பில்டப் யார் வேணாலும் பண்ணலாம். பெரிய கூட்டம் வந்துச்சு மக்கள் நல கூட்டணிக்கு. ரொம்ப பெரிய ஆச்சரியம் என்னன்னா, மிக பிரம்மாண்டமான கூட்டம் இருந்துச்சு. ஆனால் அது ஓட்டாகலை. அதே நிலைமை தான் இவருக்கும். அதனால இது போன்ற கருத்து கணிப்புகளை எல்லாமே நம்ம வந்து ஒரு சீரியஸாக எடுத்துக்கிற முடியலை என்னால். அதனால் இது வந்து இந்த கருத்து கணிப்பு பலிக்காது என்பதுதான் என்னுடைய கருத்து.
இந்த கூட்டணி குறித்து நம்ம பேசும்போது டிடிவி தினகரன் அவர்கள் இப்போ சமீபத்துல ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றி கழகம் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி அமைக்கும், அதே மாதிரி பெரிய பெரிய கட்சிகள் அந்த கூட்டணியில இணைவாங்க, இதுக்கான விஷயங்கள் வந்து இந்த டிசம்பர் மாதத்துக்குள்ள கண்டிப்பா அதுக்கான விஷயங்கள் வெளியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு உறுதியா அவர் தினகரன் வந்து பேசியிருக்காரு.
அது உண்மைதான். இந்த பெரிய பெரிய கட்சிங்கிறது அவர் தன்னை தான் சொல்றார், அவரது கட்சியை தான் அவர் சொல்லிக்கிறார்.
அவருடைய கட்சியை அவர் சொல்லியிருக்காரு.
பந்தியில சாப்பிடும்போது சில பேர் என்ன பண்ணுவான்னா, இந்த பக்கத்தலைக்கு பாயசம் ஊத்துங்க அப்படின்னு கத்துவான்.
கிட்ட வந்தவன எனக்கு ஊத்துங்கம்மா. ஏன்னா ஒரு பாயாசத்துக்காக பகிரங்கமா கத்துறானே, சபையை சபை கூச்சம் இல்லாம கத்துறானே அப்படின்னு அவனை தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பொதுநலவாதியை போல சொல்லுவான். பக்கத்துல காலை பார்ப்பா, அந்த இலையை பார்ப்பா, தம்பி பரிமாறுற தம்பி சாம்பாரை ஊத்துப்பா இந்த பக்கம் அப்படின்னு சொல்லுவான். கிட்ட வந்தவன எனக்கு ஊத்துப்பா அப்படிமா. vijay பெரிய கூட்டணியை வைக்க போகிறார் அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னைய பிஜேபி கூட்டணியில என்டிஏ கூட்டணியில edappadi palanisamy ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. ஓபிஎஸ் தலைகீழா ரெண்டு தண்ணி குடிச்சு பார்க்கிறாரு, ஒன்னும் நடக்கல. என்டிஏ கூட்டணியில நான் இருக்கனா இல்லையான்னு தனக்கு தானே கேட்டுக்கிட்டே இருக்காரு ஓபிஎஸ். மூன்று முறை இடைக்கால முதலமைச்சராக இருந்தவர், ஜெயலலிதா சிறைக்கு போனப்பெல்லாம் முதலமைச்சர் பொறுப்பு வகித்தவர், ஒரு கட்சியினுடைய மூத்த தலைவர், பல கட்சிக்காரர்களால் பண்பாளர் என்று பாராட்டப்பட்டவர், தர்ம யுத்தம்லாம் நடத்தினாரு பிஜேபியை நம்பி. அந்த பிஜேபி என்ன பண்ணிருச்சு? எடப்பாடி பழனிசாமியை கைக்கு வந்தோடனே ஓபிஎஸ் தூக்கி ஓரமா வச்சுட்டாங்க. அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உன்னை கையெடுத்து கும்பிடுவான், அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் தான் உன்னை மதிப்பான். அதிகாரம் போயிருச்சுன்னா சாமி சிலையை சுமந்து வந்த கழுதை தனியா வர்றது மாதிரி தான். இது எல்லாம் அரசியல்வாதிக்கும் பொருந்தும், சினிமா நடிகர் கூட பொருந்தும் அந்த கதை கதை. அதனால மார்க்கெட் போன நடிகனுக்கு அது பொருந்தும். அதனால ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றவர்கள் எல்லாம் அதிமுகவிலே இருந்து ஓரங்கட்டப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு போவதற்கு இடம் இல்லை, பாஜக ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. திமுகவை எதிர்த்து அரசியல் செய்துட்டாங்க ரொம்ப வருஷமா, திமுகவிலையும் போய் சேர முடியாது. எனவே தவெக என்கிற குதிரை தனித்து போட்டியிட்டால் நாம் போய் ஆதரவை வழங்கலாம், நாம் போய் அதில் இணையலாம் என்று டிடிவி தினகரன் ஆசைப்படுறாரு. இந்த வியூகத்தை கூட vijay தரப்பிலே இருந்து யாரும் உருவாக்கல. இப்படி ஒருத்தர் பேசுறாருல, vijay தரப்புல இருந்து அதற்கான கிரீன் சிக்னல் விழுகணுமா இல்லையா, ஏதாவது கூப்பிட்டு சொல்லணுமா இல்லையா?
ஒவ்வொரு செய்தியாளர் சந்திப்பிலும் வந்து டிடிவி தினகரன் இதை பத்தி தான் பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆமா, தனக்குத்தானே சொல்லிக்கிறாங்க, தன்னைத்தானே பாராட்டி கொள்வது போல தன்னைத்தானே இப்ப வந்து பேச வேண்டிய ஒரு அவல நிலை அவருக்கு ஏற்பட்டது. ஏன்னா எந்த கூட்டணிக்கு போவது அப்படின்னு முட்டுச்சந்தில நிற்கிது டிடிவி தினகரனோட கட்சி. அவரும் நாடாளுமன்ற தேர்தலில் தோற்று போயிட்டார் தேனியில. அரசியல் ரீதியாக அடுத்த கட்ட நகர்வுக்கு வாய்ப்பே இல்லை, கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கிறது என்கிற போது விஜயின் கதவுகள் திறக்காதா என்று டிடிவி தினகரன் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். vijay நீதிமன்றத்தின் கதவை தட்டி கொண்டிருக்கிறார். எல்லாமே விடையற்ற கேள்விகளாக இருக்கிறது. இதற்கான விடையை காலம்தான் பதில் சொல்ல வேண்டும்.
vijay அவர்கள் வந்து ஒரு அறிக்கையும் வந்து வெளியிட்டிருக்காரு. என்னன்னா, இந்த கரூர் சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா தவெக தொண்டர்கள் யாருமே வந்து தீபாவளி கொண்டாடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறிக்கை ஒண்ணு வந்து வெளியிட்டிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்புறம் ஏன் ஆயுத பூஜை கொண்டாடினாங்க?
ஆயுத பூஜை கொண்டாடியது தவறான தகவல்னு அவங்களே சொல்றாங்க. ஆனா இது வந்து பொதுவான பண்டிகை. இது யார் வீட்டிலே துக்கம் நிகழ்ந்திருக்கிறதோ அவர்கள் மட்டும்தான் தீபாவளி கொண்டாட மாட்டார்களே தவிர மற்றவனை கொண்டாடாதேன்னு சொன்னா கொண்டாடாம இருப்பாங்களா? இது நடைமுறை சாத்தியம். அது விஜயே சொல்லிட்டாரு, விஜய்க்கு தீபாவளி கிடையாது, அவர் கிறிஸ்தவர், அவர் தீபாவளி கொண்டாட வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. மற்ற வீடுகளை தீபாவளி கொண்டாடுவாங்க. அதனால தீபாவளி கொண்டாடாதீர்கள் என்பதல்ல. இதுக்கு இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்ன? இது போன்று எதிர்காலத்தில் நடக்காமல் இருப்பதற்கு என்ன ஒழுங்கு செய்ய போகிறீர்கள்? எப்படிப்பட்ட சட்டத்திட்டங்களை பின்பற்ற போகிறீர்கள்? காவல்துறை சொல்லுகிற சட்டத்திட்டங்களை நீங்கள் பின்பற்றுவது அப்புறம், உங்களுக்கு நீங்களே ஒரு ஒழுங்கு செய்ய வேண்டாமா? கட்சியை ஒழுங்கு நடவடிக்கையில ஈடுபடுத்த வேண்டாமா? உங்களுக்கு நீங்களே சரி செய்ய வேண்டாமா? உங்கள் தவறுகளை நீங்களே திருத்திக் கொள்ள வேண்டாமா? இன்னொருத்தர் சொல்லி தான் திருந்தணுமா நீங்க? எனவே எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு திங்க் டேங்க், எல்லா அரசியல் கட்சிக்குமே ஒரு திங்க் டேங்க் வேணும். ஒரு அறிவார்ந்த குழு விவாதிக்கணும் எல்லாத்தையும். இது தனிநபர் முடிவல்ல. ஸ்கிரிப்ட் இல்லாமல் படம் எடுக்க முடியுமா? அது மாதிரி திட்டமிடல் இல்லாமல் அரசியல் கட்சி நடத்த முடியுமா? நான் நினைச்சா திடீர்னு வருவேன், பரந்தூருக்கு வருவேன், அடுத்து நான் நினைச்சா வந்து இங்கே வருவேன், திடீர்னு நான் வருவேன், அஞ்சு நிமிஷம் தான் பேசுவேன், மேற்கூரையிலிருந்து நான் வந்து கையை காட்டுறதுக்காக ஏழு மணி நேரம் நீங்கள் எல்லாம் காத்திருக்கணும் என்பதெல்லாம், இதையெல்லாம் யார் சரி செய்யறது? இதெல்லாம் ஒரு தவறான முன்னுதாரணம். அதையெல்லாம் vijay தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் மக்கள் வந்து யார் எந்த மக்கள் கூடி உங்களை ரசித்தார்களோ அவர்களே உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை முடித்து வைத்து விடுவார்கள் என்பதுதான் வரலாறு.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.